நான் இப்போ நான் காரில் நானும் என் தம்பி வர்றப்போ வந்துட்டு shibi அண்ணன் இவர் எப்படி இவர் பே இவர் பேர் அடுத்தது அவர் ஆரம்பிச்சிருக்க அகாடமி பேர் பாருங்கள், aarvam ias academy. அந்த ஆர்வம் ஆர்வத்தை தூண்டணும். அது அது ஆர்வத்தை தூண்டுறதுக்காக தான் இன்றைக்கி உங்கள் முன்னிலையில் வந்துட்டு இன்றைக்கி இவ்வளோ பெரிய விழாவை எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க வந்துட்டு. அதே மாதிரி உங்களால் முடியும். ஏன்னா நான் நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான் வந்துட்டு. நான் ஸ்கூல் படிக்கிறப்போ காலேஜ் படிக்கிறப்பெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது குரூப் ஒன் படிக்க தான் நான் போனேன். அங்கே குரூப் ஒன் படிச்சுட்டு இருக்கேன். எங்கள் எங்கள் அக்கா எனக்கு முன்னாடி வந்துட்டு அங்கே குரூப் ஒன் படிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவள் போனோடனே நான் எம்எஸ்சி முடிக்கிறேன். முடித்தோடனே வந்துட்டு நீ அங்கே வா அப்படின்னு சொல்லி என்னை அங்கே அழைச்சிக்கிறா. அங்கே போய் ரெண்டாயிரத்தி ஒம்பது குரூப் டூவில் தோல்வி. தோல்வினோடனே அழுவுறேன் போயிட்டு நான் அண்ணங்கிட்ட போய் நின்று, என்னென்ன கிராமத்துலேருந்து வந்திருக்கோம் வந்துட்டு நாள் போயிட்டு ரெண்டாயிரத்தி ஏழில் நான் முடிச்சுட்டு வந்துட்டு நாள் போயிட்டுருக்கு அப்படின்னு போய் நான் அழுதுட்டுருக்கேன் வந்துட்டு. தன்னம்பிக்கையை கொடுத்தவர் இவர் தான் எனக்கு. முடியும், ஒன்றால் முடியும், படி, தோல்வி தான் வெற்றிக்கு அடுத்த அடுத்த வெற்றி கொண்டு போகிறது தோல்வி தான் சொல்லிட்டு அன்றைக்கி எனக்கு என்னோட கண்ணீரை தொடச்சி அடுத்த குரூப்பில் என்னை வெற்றி அடைய வச்சவர் என்னோட shibi அண்ணன் தான். எங்களோட shibi அண்ணன், என் குடும்பத்தோட shibi அண்ணன் வந்துட்டு. அடுத்தது என் அக்கா வந்து குரூப் ஒன் பாஸ் பண்ணுறாங்க. குரூப் ஒன் பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் குரூப் டூ மெயின்ஸ் எழுதுறாங்க. அதே நேரத்தில் அவளுக்கு அடுத்த குரூப் டூ பாஸ் பண்ணுறாங்க. அடுத்த ரெண்டா ரெண்டாவது டைம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எழுதுகிறப்ப நான் குரூப் டூ பாஸ் பண்ணுறேன் வந்துட்டு. அப்பையும் நான் போய் அழுதுகிட்டு தான், அண்ணன் நான் குரூப் டூ பாஸ் பண்ணிட்டேன்னு போய் அழுதுகிட்டு தான் என்ன அவர்கிட்ட வந்துட்டு. இப்போ என் அக்கா வந்து அங்கே தலைமைச் செயலகத்தில் ஏஎஸ்ஓவாக ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ நான் தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நான் வேலை பார்த்துட்ருக்கேன். இப்போயும் நான் குரூப் ஒன் படிச்சுட்ருக்கேன். அந்த எனக்கு இன்னும் தூண்டுகோலாகவே இருந்துகிட்ருக்காங்க. படிச்சுட்ருக்கேன் நான் வந்துட்டு, விடமாட்டேன், படிச்சுட்ருக்கேன். அதே மாதிரி உங்களால் முடியும். நானும் இந்த ஒரத்தநாடு வட்டத்தில் பாச்சூர் கிராமத்தில் பிற பிறந்த ஒரு சாதாரண விவசாய குடி பொண்ணு தான் வந்துட்டு. இப்போ ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்கள விட நான் சாதாரண பொண்ணு தான். அவங்களும் கஷ்டப்பட்டு தான் படிச்சிருப்பாங்க கண்டிப்பாக வந்துட்டு. இன்னொன்று நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன், சோழ நாட்டுக்கு ராஜேந்திரன் சார் சோழனே வந்திருக்காரு. அந்த சோழ நாட்டுக்கு இன்னும் அவரோட சேவை சீக்கிரம் இங்கே வரணும்னு ஆசைப்படுறேன் வந்துட்டு. உங்களை மாதிரி நான் இப்போ நீங்கள் உட்காந்துருக்கீங்க, உங்களால் கண்டிப்பாக முடியும். ஸ்கூல் ஸ்டூடெண்ட் உங்களால் கண்டிப்பாக முடியும். ஸ்கூல் புக்கை படிக்கிறப்ப இப்போலேருந்து, ஏன்னா இந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கல. நான் வந்து சென்னை நோக்கி ஓடினேன். இன்றைக்கி உங்களுக்கு நீங்கள் இருக்கிறத தேடியே வந்திருக்கு. இதை பற்றி ஒரு ஆர்வத்தை தூண்டுறதுக்கு ஆர்வம் ஐஏஎஸ் அகாடமியே இங்கே வந்து உட்காந்துருக்கு வந்துட்டு.
இத்தனை ஆர்வலர்கள் இவ்வளோ பேர் உங்களை மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கு இன்றைக்கி வந்து உங்கள் உங்கள் முன்னிலையில் இருக்காங்க. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவங்க அடுத்த ஸ்டேட்டில் இருக்காங்க வந்துட்டு. அத்தனையும் விட்டுட்டு நீங்கள்லாம் ஐஏஎஸ் எதிர்காலத்தில் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராகவோ ஒரு ஐஆர்எஸ்ஆவோ இல்லை ஒரு ஒரு அரசு அதிகாரியாக வரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களோட அத்தனை வேலையும் விட்டுட்டு இன்னைக்கு உங்கள் முன்னிலையில் வந்து உங்களை உங்களை முன்னேற்ற பாதையில் அழைச்சி அழைச்சி கொண்டு போகிறதுக்கு இங்கே வந்து வந்திருக்காங்க வந்துட்டு. அத்தனை வேலைகளையும் விட்டுட்டு வந்துட்டு கண்டிப்பாக உங்களால் முடியும். உங்களால் முடியாது எதுவுமே இல்லை. நீங்கள் படிக்கிற பைய நான் ஐஏஎஸ் அப்படின்னு நினச்சிட்டு படிங்க வந்துட்டு. முடியும்ல உங்களால், முடியும்ல, முடியும் உங்களால், கண்டிப்பாக முடியும் வந்துட்டு. இப்போ இன்னைக்கு வந்து எனக்கு என்ன, நான் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேலை பார்த்துட்ருக்கேன். இன்றைக்கி எங்கள் மாவட்ட ஆட்சியர் வந்துட்டு இப்போ அங்கே சமத்துவ பொங்கல் நிறைய போட்டிகள்லாம் வச்சுருக்காங்க. அண்ணன் திடீர்னு முந்தா நாள் ஃபோன் அடித்து இது மாதிரி இங்கே இங்கே வரணும் அப்படின்னாங்க. இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நான் வந்து இப்படி நான் ஒரு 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 அரசு அலுவலராக உட்காந்துறதுக்கு காரணமே shibikumaran அண்ணன் தான். இன்றைக்கி நான் இங்கே வந்திருக்கேன். இன்னும் சொல்ல போனால் எனக்கு இன்னும் உடல்நிலை சரியில்லை வந்துட்டு. shibi shibi அண்ணனுக்கு shibi ஏன்னா இன்னைக்கு நான் இப்படி இந்த மேடையில் பேசுறதுக்கு காரணமே அந்த அண்ணன் தான். வாழ்நாள் முழுக்க நான் அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன், படுவேன். அடுத்த குரூப் ஒன்று நான் பா நான் அடுத்த ஆர்வம் ஐஏஎஸ் அகாடமி இங்கே ஆரம்பிச்சாருன்னா கண்டிப்பாக நானும் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இங்கே வருவேன்னு நினைக்கிறேன் வந்துட்டு. ஸ்டூடெண்ட்டாக உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்டாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வாய்ப்பளித்த உங்களால் முடியும், கண்டிப்பாக முடியும். ஏன்னா நானும் ஒரு கிராமத்துலேருந்து போனவங்க தான். நிச்சயமாக உங்களால் முடியும். க கல்லூரி மாணவிகளாலும் முடியும், பள்ளி மாணவர்கள் கண்டிப்பாக. இன்றையிலிருந்து நீங்கள் படிக்க ஆரம்பியுங்கள். நான் ஐஏஎஸ், நான் ஐ என்னால் முடியும், முடியும் அல்லவா, முடியும். இந்த ஆர்வம் ஐஏஎஸ் அகாடமி இங்கே பல ஐஏஎஸ் ஆஃபீஸர்களை உருவாக்கும், கண்டிப்பாக உருவாக்கும். நான் என்னோட உரையை முடிச்சுக்கிறேன்.